Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம peri peri chicken tortilla wraps எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம மேரினேட் பண்ணுறதுக்கு தேவையான மசாலாலாம் என்னான்னு பார்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் பாப்ரிக்கா பவுடர், ஒரு table spoon Kashmiri chilli powder, உப்பு ஒரு டீஸ்பூன், போன்லெஸ் சிக்கன் ஒரு கிலோ பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூட மூணு டீஸ்பூன் வினிகர், நான் ஆப்பிள் சைடர் வினிகர் போட்டிருக்கேன், நீங்கள் சாதாரண வினிகர் கூட போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு அதில் சேர்த்துக்கிறேன். கூடவே chilli powder, paprika powder, Kashmiri chilli powder இது மூணுத்தையும் அதில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா பெசரி விடலாம். இதை எல்லாத்தையும் லைட்டாக பெசருங்க, ரொம்ப அழுத்தி பெசரக்கூடாது. எல்லா சிக்கன்லேயும் மசாலா படுற அளவுக்கு நல்லா அதை பெசரி விடுங்க. நல்லா எல்லா பீசஸ்லேயும் இந்த மசாலாலாம் படுற மாதிரி நல்லா பெசரி விடுங்க. இதை நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ அடுத்த ப்ரிப்ரேஷன் பார்க்கலாம். இப்போ நம்ம அரைக்க வேண்டிய மசாலா என்னென்னு பார்த்துடலாம். நான் ரெண்டு பச்சை மிளகா, ஒரு வெங்காயம், ஒரு பிடி கொத்தமல்லி, ஒரு பெரிய கேப்சிகம், ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு பத்து பன்னெண்டு காஞ்ச மிளகா சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். நூறு எம்எல் கடலை எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பதினஞ்சு பூண்டு வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் பாப்ரிக்கா பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் ஆரிகனோ, ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர். இந்த ஒரு லெமனோட தோலை மட்டும் திருவி தனியாக எடுத்துக்கணும். திருவி வச்ச எலுமிச்சம்பழம் தோல், ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் சர்க்கரை, ஒரு பேக்கெட் tortilla ரேப், ஒரு ஐம்பது கிராம் பட்டரு. எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அரைக்க வேண்டிய பொருளெல்லாம் பார்த்துடலாம். நான் வெங்காயம், பச்சை மிளகா, அது கூட பூண்டு எல்லாத்தையும் போட்டிருக்கேன். இது கூட ஏற்கனவே சுடு தண்ணியில் ஊற வச்ச காஞ்ச மிளகாவையும் போட்டுக்கலாம். ஒரு புடி கொத்தமல்லி அதையும் போட்டேன். மிளகாத்தூள், ஆரிகேனோ, பாப்ரிக்கா பவுடர் இது மூணையும் இதில் போட்டேன். இப்போது உப்பு, எலுமிச்சம்பழ தோல், சர்க்கரை அது மூணையும் அதுலேயும் போட்டேன். கேப்சிகம் வெட்டி வச்ச கேப்சிகமை அதில் போட்டாச்சு. கூட எண்ணெய் நூறு எம்எல் எண்ணெயை அது கூட ஊற்றிடலாம்.
இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டேன். இதை ஒரு கிண்ணத்தில் ஊற்றி அந்த எலுமிச்சம்பழத்தை இதில் புழிஞ்சி ஊற்றிடலாம். புழிஞ்சி ஊற்றிட்டு நல்லா இதை கலக்கி விட்டுடலாம். இது கூடவே மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் அலசி அதில் கொட்டிக்கலாம். இப்போ ஒரு பெரிய கடாய் வச்சு அதில் ஒரு நூற்றம்பது எம்எல் எண்ணெயை வச்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற அந்த சிக்கனை இப்போ முதல்ல அந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். மொத்த சிக்கனையும் அதில் போட்டு இதை நல்லா வதக்கி விடலாம். சிக்கன் ஓரளவுக்கு வேகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடலாம். இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த கலவையை இதில் முக்கால்வாசி கொட்டிக்கலாம். அதையும் சேர்த்து இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்ந்து வேகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் அது மூடி வச்சுருந்தேன். இப்போ திறந்து பார்த்து மறுபடியும் இப்போ தான் நான் நல்லா கலந்து விட்டுட்ருக்கேன். இப்போ இதில் இருக்கிற தண்ணி எல்லாம் நல்லா சுண்டி இது நல்லா தண்ணியே இல்லாமல் நல்லா வறுத்த மாதிரி நல்லா சுண்ட வச்சு எடுத்துடணும். இப்போ tortilla wraps-ஐ செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த கிண்ணத்தில் மயோனீஸும் ஒரு பேக்கெட் பெரி பெரி கெச்சப்பும். இப்போ இந்த tortilla ரேப்பை நடுவில் ஒரு இடத்துல மட்டும் கட் பண்ணிவிட்டு அதில் முதல்ல மயோனீஸை தடவிட்டு அதுக்கப்புறம் இந்த பெரி பெரி சிக்கனை அது மேலே வச்சிடலாம். இதுக்கு மேலே ஒரு சீஸு ஃப்ளாப்பை வச்சிடலாம். இது போல் மடக்கிட்டு அடுத்ததாக லெட்யூஸ் வச்சிடலாம். அது மேலே அந்த பெரி பெரி கிச்சப் கொஞ்சமாக ஊற்றி விட்டுட்டு அதையும் மடக்கி விட்டுடலாம். கடைசியாக ஒரு தக்காளி, ஒரு கியூக்கம்பர், வெங்காயம் இதெல்லாம் வச்சு அதையும் நல்லா மடக்கி விட்டு நல்லா அமுக்கி விட்டுருங்க. அமுக்கி விட்டுட்டு அது மேலே கொஞ்சமாக பட்டர் தடவி எடுத்து இப்போ நம்ம இப்போ தவாவை சூடு பண்ணி இப்போ நம்ம அதை தவாவில் வச்சிடலாம். அதோட மேல் பகுதியிலையும் இது போல் பட்டர் தடவி விட்டுடலாம். ஒரு பக்கம் நல்லா சிவந்த உடனே இன்னொரு பக்கத்துக்கு மாற்றி விட்ருங்க. இது போல் ஒரு நாலு தரம் மாற்றணும். இது போல் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா தான் அது நல்லா ஒட்டின மாதிரி இருக்கும். ஓகே, இப்போது நம்ம tortilla ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நான் ஒரு கேஜி பெரி பெரி சிக்கனுக்கு பன்னெண்டு tortillas செஞ்சேன். ரெண்டு பேக்கெட் tortilla wraps வாங்கியிருந்தேன். நாலு தான் டிஸ்பிளேயில் வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். See you on the next video. Bye bye.